அனைவருக்கும் வணக்கம். சேரர் கோட்டை பாகம் 1 அத்தியாயம் 5, ஆச்சாரியர் ஆலோசனை. ஆதவன் கிழக்கில் எழுந்து ஒரு முகூர்த்த நேரம் கழிந்துவிட்ட அந்த பொழுதிலும் ஆச்சாரியாரின் அறையில் வெளிச்சம் அதிகமாக பரவி இருக்கவில்லை. அந்த அறையில் அமைக்கப்பட்டிருந்த ஒரே சாளரமானது வடபுறச் சுவற்றில் சற்று உயரமான இடத்தில் அமைந்திருந்ததே அதற்கு காரணமாக இருக்க வேண்டும். அது மிக எளிமையான அறை. அதன் மேற்கு பகுதியில் புத்த பகவானின் சிறிய திருவுருவம் ஒன்று ஒரு மேடையில் எழுந்து அருளியிருந்தது. அந்த திருவுருவின் அருகில் ஏற்றி வைக்கப்பட்டிருந்த குத்து விளக்கு சிறிதும் சலனமில்லாமல் சுடர் விட்டு பிரகாசமாக எரிந்து கொண்டிருந்தது. மனதின் சலனங்களை அகற்றிவிட்டால் வாழ்வில் அமைதி கிட்டும் என்னும் பகவானின் போதனையை அது தன்னால் முடிந்த வரையில் உபதேசிக்கிறது போலும். அந்த விளக்கின் ஒளியில் புத்த விக்கிரகம் சொல்ல முடியாததொரு சோபையில் ஒளிர்ந்தது. பகவானின் புன்னகை அந்த அறை முழுவதுமே பரவி இருப்பதை போன்றதொரு பிரமை ஏற்பட்டது. மேடையில் ஏற்றி வைக்கப்பட்டிருந்த நறுமணவத்தி மெல்ல புகைந்து அந்த அறையின் இருளாகிய திரையில் வளைந்து நெளியும் வெண்புகை கோலங்களை அனாயசமாக தீட்டிக் கொண்டிருந்தது. அந்த வத்தியின் சாம்பல் மேடையில் கொட்டி அந்த இடம் அசுத்தமாகி விடக்கூடாது என்பதற்காக சந்தனக்கட்டையால் செய்யப்பட்டிருந்த சிறிய பெட்டிக்குள் அந்த வத்தி புகைந்து கொண்டிருந்தது. ஒரு சில நறுமணங்கள் நுகர்ந்த உடனேயே நாசியை தாக்கி மனதை கிறுகிறுக்க வைத்து காமாந்தகாரத்தை கிளப்பும். ஆனால் அந்த வத்தியின் சுகந்தமோ மனதை தெளிய வைத்து சித்தத்தை திடமாக்கும் ஆற்றல் பெற்றிருந்தது. மேற்கண்டவாறெல்லாம் வர்ணித்தும் நம்மால் அந்த அறையில் குடிக்கொண்டிருந்த ஆன்மீக சூழலை முழுமையாக விவரிக்க முடியவில்லை என்றுதான் கூற வேண்டும். ஏனெனில் அங்கே புறப்பொருட்களை தவிர கண்ணுக்கு தெரியாமல் வேறு ஒரு சக்தி ஆக்கிரமித்திருந்தது. நூற்றாண்டுகளாக அங்கே மகா தபஸ்விகளான பௌத்த குருக்கள் அல்லும் பகலும் தியானம் செய்து அந்த அறைக்குள் ஏதோ ஒரு விதமான மோன சூழலை உருவாக்கி இருந்தார்கள். கள்ள மனதுடன் உள்ளே நுழைபவனை கூட கனிய வைத்து பகவானின் திருப்பாதங்களில் பணிய வைத்துவிடும் மிக அற்புதமான ஆற்றல் அந்த அறைக்கு இருந்தது போல் தோன்றியது. அறையின் மத்தியில் புத்த பகவான் படிமத்திற்கு நேர் எதிரே இரண்டு பலாமர ஆசனங்கள் போடப்பட்டிருந்தன. அந்த ஆசனங்களில் வயதான பிக்ஷு ஒருவரும் தாடி மீசை வைத்துக் கொண்டு கொண்டையை பின்னால் முடிந்திருந்த இள மத்திய பிராயத்திலிருந்த மற்றொருவரும் எதிரும் புதிருமாக அமர்ந்திருந்தார்கள். காவி உடை தரித்து பத்மாசனத்தில் அமர்ந்தபடி கரங்களை குறுக்கே படிய விட்டிருந்த வயதான பிக்ஷுவின் முகத்தில் உறுதியும் அன்பும் கனிந்து முகிழ்ந்திருந்தன. அடிக்கடி அவரது முகத்தில் மெல்லிய புன்னகை பூத்து மடங்கியது.
முதுமை அவரது முகத்தில் கோடுகள் வரைந்திருந்தாலும் அவை ஒரு தேர்ந்த ஓவியனின் தூரிகை தீற்றல்களைப் போல அளவாக படிந்திருந்தன. சற்றே உற்று நோக்கினால் அவருடைய கண்கள் அரைக்குறையாக மூடியிருக்க கவனம் முழுவதும் மூக்கு நுனியில் குவித்து வைக்கப்பட்டிருப்பதை உணரலாம். காற்று அவருடைய நாசியின் ஒரு துவாரத்தில் மட்டுமே நுழைந்தது. சிறிது நேரம் அடிவயிற்றில் தங்கியது. பிறகு மற்றொரு துவாரம் வழியாக சீராக பிரிந்து வெளியேறியது. நாசியின் துவாரங்களை விரல்களால் மூடாமலே அவரால் கட்டுப்படுத்த முடிந்தது. யோகத்தில் ஆழ்ந்து கனிந்திருக்கும் இந்த முதிய துறவியே விகாரையின் தலைமை ஆச்சாரியரான மகா காசியப தேரராக இருக்க வேண்டும் என நாம் யூகிக்கிறோம். கிட்டத்தட்ட இதே ஆழ்ந்த தியான நிலையில்தான் எதிரே அமர்ந்திருந்த அந்த சீடரும் தெரிந்தார். ஆனால் அவரது முகத்தில் அன்பையும் கருணையையும் தவிர ஒரு அசாத்தியமான வீரக்கலையும் பொங்கியது. வீரம் மட்டுமா? தைரியம், மன உறுதி, மனத்தின்மை என எல்லையில்லாத ஆண்மையின் பல்வேறு உணர்வுகளும் மாறி மாறி அந்த முகத்திலிருந்து சுடர்விட்டன. அடடா, இவரது திருமுகத்தை இன்று முழுவதும் பார்த்து கொண்டே இருக்கலாம் போலல்லவா இருக்கிறது. தேஜஸ் ஓஜஸ் என்றெல்லாம் சொல்கிறார்களே, அது இவரது முகத்தில் பொலிந்து கொண்டிருப்பதுதானோ? கூர்மையான நாசிக்கு கீழ் நன்கு முறுக்கிய மீசை, கருத்த புருவங்கள், அவை அவ்வப்போது மெல்ல நெறிப்பட்டன. பிறகு விலகின. வாய் எதையோ தொடர்ந்து உச்சரித்துக் கொண்டிருந்தது. சற்று நெருங்கி கேட்டோமானால் அது சிவபெருமானின் பஞ்சாட்சர மந்திரம் என்பதை உணரலாம். பௌத்த விகாரையில் அமர்ந்து கொண்டு சிவநாமத்தை ஜெபம் செய்து கொண்டிருக்கும் இவர் மிக வித்தியாசமான மனிதர்தான். ஒரு மெல்லிய தாடி அவரது தாடையிலிருந்து கிளம்பி காதுகளை வந்து அடைந்தது. நீண்ட தலைமயிர் வாரி சுருட்டப்பட்டு கொண்டையாக பின்தலையில் முடியப்பட்டிருந்தது. காதுகளில் மிக பெரிய முத்துத்தோடுகள், பாண்டிய முத்துக்கள் போலும். இப்படிப்பட்ட அரிய முத்துக்களை காதணிகளாக அணிந்துள்ள இவர் நிச்சயம் பெரிய மனிதராகத்தான் இருக்க வேண்டும். யுக யுகாந்திரங்கள் என சொல்லத்தக்க ஒரு நாழிகை நேரம் கழிந்தது. ஆச்சாரியார் மெல்ல கண்களை திறந்து தனது சீடரின் முக வதனத்தையே நோக்கினார். சீடரின் புருவங்கள் மெல்ல நெறிப்படுவதை அவரது கண்கள் மங்கிய ஒளியிலும் கண்டுபிடித்து விட்டன. அழகிய புன்னகை ஒன்று அந்த வயதான முகத்தில் முகிழ்த்தது. தன்னருகே வைக்கப்பட்டிருந்த வெண்கல மணியில் ஒரு குச்சியினால் அடித்து மெல்லிய ஓசை எழுப்பினார் ஆச்சாரியார். ஆழ்ந்த தியான பயிற்சிகளில் ஈடுபடும் பிக்ஷுக்களின் பயிற்சி நேரம் முடிந்துவிட்டது என்பதை தெரிவிக்க அவர் பயன்படுத்தும் மணி அது. அந்த சிறிய ஓங்கார சப்தமானது மனதிற்கு அதிக அதிர்ச்சி தராமல் தியானத்தில் ஈடுபட்டிருப்பவர்களை சுய நினைவுக்கு மெல்ல மெல்ல கொண்டு வரும். சீடரின் கண்கள் மிக மெதுவாக பிரிந்தன. எதிரே புன்னகையுடன் அமர்ந்திருக்கும் ஆச்சாரியாரை கண்டதும் அவரது வதனத்திலும் முறுவல் பூத்தது. குருதேவா, சக்கரவர்த்திகளே, அடடா, நீங்கள் ஒருவராவது என்னை பழைய பெயரிட்டு உரிமையுடன் அழைக்க கூடாதா?
அதற்கு பதில் சொல்லாமல் ஆச்சாரியார் மெல்ல தலையை குடைந்து கொண்டார். ஏன் குருதேவா, என்ன தயக்கம்? அதில் ஏதாவது சிரமம் உள்ளதா என்ன? பழைய பெயரிட்டு உன்னை அழைப்பதில் எனக்கு சிரமம் ஒன்றுமில்லைதான். ஆனால் தயக்கங்கள் இருக்கின்றன. உன்னை சுற்றி ஒரு கூட்டம் வந்து விட்டதையா? அந்த கூட்டம் உன்னை சுற்றிலும் ஒரு வேலியை உருவாக்கிவிட்டது. அது ஒரு வகையில் தேவைதான் என்பதை நான் பரிபூரணமாக உணர்கிறேன். என்றாலும் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இன்று காலையில் திருமெய்க்காப்பு வீரர்கள் விஜயம் செய்து விகாரையின் பல்வேறு பகுதிகளையும் சோதித்தார்கள். என்னுடைய முழு சம்மதத்தையும் பெற்றுக்கொண்டுதான் செய்தார்கள். என்றாலும் கூட பிக்ஷுக்களுக்கு அது சிரமமானதாகவே இருந்தது. நீ வருவதற்கு 2 நாழிகைகள் முன்பு கூட உடன் கூட்டத்தார் தனியாக வந்து என் அறை முழுவதையுமே சோதித்தார்கள். என்ன, உங்கள் அறையிலா சோதனையிட்டார்கள்? ஆமாம், சோதனை முடிந்த பிறகு ஒருவன் வாயில் காவலுக்கு நின்று விட்டான். நீ உள்ளே நுழைவதற்கு 2 வினாடிகளுக்கு முன்புதான் மாயமாக மறைந்தான். அடடா, தங்களை முன்போல விகாரையில் சந்திக்க வேண்டும் என்கிற ஆசையில் வந்து உங்களுக்கெல்லாம் வீண் சிரமம் கொடுத்து விட்டேன். அருள்மொழி. ஆச்சாரியார் சற்று நிதானித்தார். அருள்மொழி, அருள்மொழி, அந்த ஒற்றை வார்த்தை நமது காதுகளில் ரோமாஞ்சனத்தை உண்டாக்குகிறது. அருள்மொழி, சோழ நாட்டின் குன்று குழுவானிலிருந்து வயதான கிழவர்கள் வரை கேட்டவுடனே சிலிர்த்து போகும் பெயர் அது. சோழ சைன்யத்தின் வீரர்கள் தம் தம் வாயில் உச்சரித்தபடி காடு மேடுகளையும் நாடு நதிகளையும் உற்சாகமாக கடக்கும் பெயர் அது. ஒரு மிகப்பெரிய பேரலை போல சோழ நாட்டை உய்விக்க சில காலத்திற்கு முன்பு உருக்கொண்ட மகா சக்தியின் பெயர் அது. இவரா, இவர்தானா சோழ நாட்டின் மகத்தான கதாநாயகராக விளங்கும் அருள்மொழி தேவர்? ஆகா, ஆச்சாரியாரை பின்பற்றி நாமும் இவரை அருள்மொழி என்றே அழைக்கிறோமே. தில்லையில் மூவாயிரவர் இவருடைய திருமுடியில் வழி வழியாக வந்த சோழ மகுடத்தை ஏற்றி வைத்து புனித நீர் சொரிந்து இவரது காதுகளில் புதிய அபிஷேக நாமத்தை ஊதினார்களே, அது என்ன? ராஜராஜ சோழத்தேவர், உடையார் ஸ்ரீ ராஜராஜ சோழத்தேவர். சில காலத்திற்கு முன் உற்சாகம் மிகுந்த வாலிபராக, இளவரசராக இவரை சோழ நாட்டிலும் இலங்கையிலும் சந்தித்திருக்கிறோம். அப்போது அவரது தோள்களில் சாம்ராஜ்ய பாரங்கள் இல்லை. சுற்றி காவல் கொள்ள உடன் கூட்டத்தாரும் திருமெய்க்காப்பும் இல்லை. அதனால் தானோ என்னவோ ஒரு பறவையைப் போல அவரும் நாமும் விட்டு விடுதலையாகி வானில் சிட்டுக்குருவிகளாக சுற்றி திரிந்து கொண்டிருந்தோம். அப்பப்பா, அந்த இளைஞருக்கும் இன்று நாம் காணும் மனிதருக்கும் எத்தனை எத்தனை வித்தியாசங்கள்! சோநாட்டின் காடு மேடுகளிலும் வயல்வெளிகளிலும் வாஞ்சையோடு துள்ளித்திரிந்து கொண்டிருந்த ஒரு உற்சாக வாய்க்கால் மகா நதியாகிவிட்டது. நதி என்றவுடன் அதன் ஆழம், அகலம், நீளம், கரைகள் என எல்லாம் தான் உண்டு.
ஆனால் அந்த நதியின் நீரை ஒரு வாய் அள்ளி சுவைப்பவர்கள் பழைய வாய்க்காலின் சுவை இன்னும் மாறாமல் அதில் ஒளிந்து கொண்டிருப்பதை தெல்ல தெளிவாக உணர்வார்கள். இவரை கண்டவுடன் ஏன் மனது இத்தனை பிசைந்து போகிறது? கண்களில் ஏன் நீர் கட்டிக் கொள்கிறது? ஆறத் தழுவி, ஐயா நலமா என கேட்க ஏன் இதயத்திற்கு இத்தனை ஏக்கம் உண்டாகிறது? இது என்ன மாய மந்திரம்? ஏறக்குறைய நமது நிலையில்தான் அந்த ஆச்சாரியாரையும் நாம் காண்கிறோம். உலக பந்தங்களை எல்லாம் துறந்து நிற்கும் அந்த துறவிக்கே அப்படிப்பட்ட நிலை என்றால் நாம் எல்லோரும் எம்மாத்திரம்? அருள்மொழி, நீ இங்கு முன்பு போல் வந்ததில் பிக்ஷுக்கள் அத்தனை பேருக்கும் மெத்த மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சிக்கு முன்பு மற்ற சிரமங்கள் எல்லாம் காற்றிலே பறக்கும் தூசாகி விட்டன. நீங்கள் அருள்மொழி என வாய் நிறைய அழைக்கும் போதே என் தந்தையாரின் நினைவு வந்து விடுகிறது. நீங்களும் அக்கனுமாவது பழையபடியே என்னை அழைக்க வேண்டும். விகாரையை புதுப்பிக்கும் திருப்பணிகள் உங்களுக்கு திருப்தி தரும் வகையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றனவா? புத்த பகவானின் பெரும் கருணையினால் பணிகள் நான் எதிர்பார்த்ததை விட பன்மடங்கு சிறப்பாகவே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. மாராயர் பக்கத்திலேயே இருந்து வேலைகளை கவனித்துக் கொண்டிருக்கிறார். பல்லவராயர் முடிகிற போதெல்லாம் வந்து விசாரித்துவிட்டு போகிறார். தஞ்சை கோவிலின் பிரதான சைத்திரிகரை கொண்டு சேதியத்தின் உத்திரத்தில் வரையப்பட்டிருக்கும் பழைய சித்திரங்களை கூட புதுப்பித்து தருவதாக சொல்லியிருக்கிறார். இதைவிட எங்களுக்கு வேறு என்ன வேண்டும்? என்ன இருந்தாலும் இந்த விகாரையை ஓரளவிற்கு மேல் சரி செய்ய முடியாது ஆச்சாரியாரே. கட்டிடத்தின் பல பகுதிகள் சீர் செய்ய இயலாத அளவிற்கு பழமையடைந்து விட்டன. மேலும் கடல் அன்னை என்றாவது நம் மீது கோபம் கொண்டு அன்று ஒரு நாள் நாகன விகாரையை விழுங்கியதைப் போல இதையும் விழுங்கி விடுவாளோ என பயமாக இருக்கிறது. சிறிது காலம் செல்லட்டும், நாகையில் விண்ணை முட்டும் கோபுரத்துடன் ஒரு புதிய விகாரை கட்டித் தருகிறேன். நீங்கள் உங்கள் சீடர்களுடன் அங்கு இடம்பெயர்ந்து விடலாம். பகவானின் அருளால் அந்த திருப்பணியை நிறைவேற்றும் வலிமை உனது கரங்களுக்கு உண்டாகட்டும். பார், உன்னுடன் இத்தனை நேரமாக பேசிக் கொண்டிருந்து விட்டு உன் வீட்டாரின் நலனை இன்னும் நான் விசாரிக்கவில்லை. தஞ்சை மற்றும் பழையாறையில் அனைவரும் சுகம்தானே? எல்லோரும் சுகம்தான். கங்கமாதேவி உங்களை மிகவும் விசாரித்தாள். என்னுடன் தானும் வருவதாக மிகவும் பிடிவாதம் பிடித்தாள். அவளை சமாதானப்படுத்திவிட்டு கிளம்புவதற்குள் உன் பாடு என் பாடு என்றாகிவிட்டது. சிறிய குந்தவைக்கு வழக்கம் போல விளையாட்டு புத்தி. நான் கிளம்புவதை கூட கவனிக்க நேரமில்லை அவளுக்கு. அந்த முரட்டு பயல் என்ன செய்து கொண்டிருக்கிறான்? ஆச்சாரியாரின் முகத்தில் இருந்த முறுவல் இன்னும் சற்று பெரிதாக விரிந்தது.
அவன் இப்போது நன்றாக வளர்ந்து விட்டான். இளம் கன்றல்லவா, பயமறியாமல் துள்ளி குதித்துக் கொண்டிருக்கிறது. அவனுடைய முரட்டுத்தனத்தை வீர விளையாட்டுகளில் திருப்பி விட்டுவிட்டேன். எந்நேரமும் வாள்பயிற்சி, வில்வித்தை, சிலம்பம் என கடகத்திலேயே காலத்தை கழித்துக் கொண்டிருக்கிறான். சிறிது காலம் கழித்து அவனை உங்களிடமே விட்டுவிடலாம் என்று உத்தேசம். அவனுக்கு நுண்கலைகளையும் தியானத்தையும் தாங்கள் போதிக்க வேண்டும். தமிழ், பாலி மற்றும் சமஸ்கிருதத்தில் அமைந்துள்ள இலக்கியங்களை எனக்கு கற்றுக் கொடுத்தது போல அவனுக்கும் கற்றுத்தர வேண்டும். அவனுக்கு கலை மற்றும் ஆடல் பாடல் விஷயங்களில் என்னளவிற்கு பித்து பிடிக்காவிட்டாலும் ஓரளவிற்கு நாட்டம் இருக்கிறது. அதனை சீரமைக்க உங்களால் மட்டுமே முடியும். உங்களுக்குத்தான் அந்த பொறுமை உண்டு. அடடா, அந்த நாட்கள் மீண்டும் திரும்ப கூடாதா? இந்த ராஜ்ய விவகாரங்களை எல்லாம் ஒழித்து கட்டிவிட்டு உங்களின் திருவடி நிழலில் அமர்ந்து பகவானின் உபதேசங்களை கேட்கும் நாள் மீண்டும் வராதா? அருள்மொழி, உனக்கென்று சில கடமைகள் உள்ளன. சில என்று குறிப்பிடுகிறேன், உண்மையில் பல கடமைகள் உள்ளன. உன்னை போன்றவர்களால் நீண்ட காலத்திற்கு நிலைத்திருக்கும் வண்ணம் அரிய பெரிய காரியங்களை சாதிக்க முடியும். அதனால்தான் புத்த பகவான் உன்மேல் கருணை கொண்டு துறவரத்தில் ஈடுபடுத்தவில்லை. சாம்ராஜ்ய ஆசையே இல்லாமல் பறந்து கொண்டிருந்த உன்னை ராஜ்யபாரம் ஏற்கும்படி செய்ய வைத்ததும் அவருடைய பெரும் கருணைதான். பகவானின் கருணை கடந்த 3 வருடங்களாக என் தலையை எந்நேரமும் அழுத்திக் கொண்டிருக்கிறது. அவர் தலைக்கு மேலே ஒரு பாறாங்கல் வைக்கப்பட்டிருப்பது போல பாவனை செய்தார். அந்த பாரத்தை யாராவது ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் அருள்மொழி. நல்லவர்கள் அதனை ஏற்க தவறினால் அது பொல்லாதவர்களிடம் சென்று சேர்ந்து வீட்டிற்கும் நாட்டிற்கும் பெரும் துன்பங்களை விளைவிக்கும். மகானாகிய அசோக சக்கரவர்த்தி அதனால் தான் கடைசி காலம் வரை ராஜ்யபாரத்தை ஏற்றார். துறவரம் பூண்டு நாட்டை சுற்றி வர வேண்டும் என மிக ஆழமாக ஆசைப்பட்டாலும் தன்னுடைய கடமையை மனதில் கொண்டு கடைசி வரை நாட்டை ஆண்டார். அறச்செயல்கள் பலவும் புரிந்தார். நீ அவருக்கு சிறிதும் இளைத்தவன் அல்ல. ஐயா, கடல் போல சாம்ராஜ்யம் விரிந்திருந்தும் கலிங்க போரின் கடுமையை காண சகிக்காமல் இனி போரே வேண்டாம் என புத்த பகவானின் சரண கமலாலயங்களை உறுதியாக பற்றிய அந்த ராஜரிஷி எங்கே? கையகல சோழ சாம்ராஜ்யத்தை வைத்துக் கொண்டு அல்லாடும் நான் எங்கே? போர் என்பது சத்திரிய தர்மம் அருள்மொழி. துறவிக்கு துறவு சுதர்மமாவதைப் போல வீரனுக்கு வீரமே தர்மம். அதனை தடுக்க முடியாது. முடிந்தவரை தவிர்க்க பார்க்கலாம், அவ்வளவுதான். ஆனால் போர்களில் அறத்தை கடைபிடிக்க வேண்டும். அது மிகவும் முக்கியம். குறிப்பாக போரில் சம்பந்தப்படாத பெண்டுகளுக்கும் குழந்தைகளுக்கும் மத ஸ்தாபனங்களுக்கும் ஒருபோதும் துன்பங்கள் விளைவிக்க கூடாது.
அருள்மொழிவர்மர் தலையை குனிந்து கொண்டார். அவருடைய கண்கள் மிக நீண்ட நேரம் மூடி பிறகு திறந்தன. ஆச்சாரியரே, உங்களிடம் ஒரு முக்கிய ஆலோசனை பெறவே இங்கு வந்தேன். துரதிருஷ்டவசமாக அதுவும் ஒரு போர் சம்பந்தப்பட்டதுதான். ராஜ்யம் இருக்கும் நிலைமை நீங்கள் அறியாததல்ல. வேறு வழியில்லை என்கிற கட்டத்தை அடைந்ததுமே நான் இந்த ராஜ்யபாரத்தையே ஏற்பதற்கு முன் வந்தேன். மகா வீரர்களான விஜயாலயரும் ஆதித்தரும் பராந்தகரும் ராஜாதித்தரும் தங்கள் உதிரத்தை சிந்தி ஸ்தாபிதம் செய்த இந்த பொன்னாடு என் கண்களின் முன்னால் கூறுபட்டு சிதைவதை காண சகிக்காமல்தான் ராஜ்யபாரம் என்னும் மிகப்பெரிய சுமையை தாங்குவதற்கு ஒப்புக்கொண்டேன். எனக்கு இறைவன் வைத்த முதல் சோதனை மதுரை போரின் வடிவில் வந்தது. அதிலிருந்து மீண்டு வருவதற்குள்ளாக மற்றும் ஒரு பெரும் சோதனையை வைத்துவிட்டான் இறைவன். வாயில் கதவு மென்மையாக தட்டப்பட்டது. யாரது என்றார் ஆச்சாரியார். ஒரு பிக்ஷு மௌனமாக உள்ளே நுழைந்தார். குனிந்த தலை நிமிராமல், பௌர்ணமி பூஜைக்கு நேரமாகிவிட்டது என்றார். இதோ வந்து விடுகிறேன். அருள்மொழி, மன்னிக்க வேண்டும். இந்த மண்டல பூஜையை என்னால் தவறவிட முடியாது. மிக முக்கியமான முகூர்த்தம். அதனால். அடடா, மன்னிப்பு என்றெல்லாம் பெரிய வார்த்தை பேசுகிறீர்களே. நான் என்றைக்குமே உங்கள் சீடன்தான். இன்று மாலை உங்களை சந்திக்க இயலுமா? இன்னும் 2 நாட்களில் காம்போஜம் கிளம்பப் போவதாக நீங்கள் அனுப்பிய முறையை படித்து விட்டுதான் அவசர அவசரமாக உங்களை சந்திக்கவே வந்தேன். ஓ, அப்படியா? சரி, இன்று மாலை ஆதவன் மறைந்து ஒரு ஜாம நேரம் கழிந்ததும் நீ நேராக இதே அறைக்கு வந்துவிடு. என்னுடன் பல்லவராயரையும் சேனாதிபதியாரையும் அழைத்து கொண்டு வர அனுமதிக்க வேண்டும் சுவாமி. தாராளமாக. பூஜனையில் நீயும் கலந்து கொள்கிறாயா? இல்லை சுவாமி, பகவானை வணங்கிவிட்டு கிளம்பி விடுகிறேன். நண்பர்கள் எனக்காக காத்திருக்கிறார்கள். சென்று வா, மாலையில் சந்திப்போம். எழுந்திருப்பதற்கு முன் குனிந்து ஆச்சாரியரின் திருவடி அட்டி தொழப்போனவரை தடுத்து அப்படியே கட்டி அணைத்துக் கொண்டார் ஆச்சாரியரான மகா காசியப தேரர். அடுத்து நடக்க இருப்பதை நாளைய பதிவில் காணலாம். நேற்றைய பதிவில் உய்யக்கொண்ட நாயகர் என்பதற்கான பொருள் நாகை அகழ்வாராய்ச்சியில் கிடைத்த ஒரு புத்த படிமத்தில் இந்த பெயர் பொறிக்கப்பட்டிருந்தது தெரிய வருகிறது. இன்றும் பல்வேறு பௌத்தர் வீடுகளில் இவ்வாறு பெட்டிக்குள்ளாக வத்தியை ஏற்றி வைக்கும் வழக்கம் தொடர்கிறது. சோழர் காலத்தை சேர்ந்த நாகையில் கண்டெடுக்கப்பட்ட புத்தர் பிரான் படிமம் அமெரிக்காவில் சிகாகோ நகரின் அருங்காட்சியகத்தில் உள்ளது. தியானம் முடிந்து அடிக்கும் மணி ஓசை பௌத்த தியான முகாம்களில் இந்த வழிமுறை இன்றளவும் பின்பற்றப்படுகிறது.
திருவடி அட்டித் தொழுவது என்பது சோழர்கால சொற்பிரயோகம். தஞ்சை ராஜராஜேஸ்வரத்தின் முதலாம் ராஜராஜர் கல்வெட்டு ஒன்றில் இந்த பிரயோகத்தினை காணலாம். மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கிறேன். நன்றி. அருள்மொழிவர்மரை பார்த்துட்டு கமெண்ட்ஸை மறந்துடாதீங்க நண்பர்களே. கமெண்ட்ஸ் முக்கியம்.